அனைவருக்கும் வணக்கம். நான் எப்போதும் சொல்றதான் இப்போதும் சொல்றேன். இந்த தளத்தை, இந்த களத்தை, தேர்தல் களத்தையும் சரி, தமிழ் தேசிய களத்தையும் சரி, இனிமே தீர்மானிக்க போறது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் சீமான் எடுத்து வைக்கிற அரசியலும் தான். அதுக்கு இடையில வந்து இந்த சில இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு இப்போ ஒரு கிரகப்பிரவேசம் வந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. அப்போ மாட்டை வந்து அந்த இடத்துல ஓட்டிட்டு போக முடியல அப்படின்னு உடனே அந்த தொடக்கு தொடக்கு தொடக்குன்னு அந்த கீயை வச்சிடறாங்க. அந்த ஒரு சின்ன ஒன்று அந்த பொம்மை மாடு வருது. இப்போ பொம்மை மாடு வந்த மாதிரியே இப்போ என்ன செய்யறாங்க, பொம்மையில உள்ள தலைவர்களை கொண்டாந்துடுறாங்க. அந்த தலைவர்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இந்த சாமி படத்துல வராப்புல, பாத்தியாடா அவன் பேசும்போது இந்த காது துடிச்சிச்சுல அவன் நம்மால்டா அவன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து சிறப்பு பொதுக்குழுலாம் போட்டிருக்காங்க. அதுல வந்து TVKல வந்து நிறைய தீர்மானங்கள் அதெல்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க. தீர்மானங்கள் வந்து நிறைய தீர்மானங்கள் வந்து நல்லாவே தான் இருந்தது. ஆனால் அதை படிச்சதுதான் வந்து சரியில்லையே தவிர தீர்மானங்கள் நல்லா தான் இருந்தது. அவங்க வரட்டும், அவங்க நமக்கு என்னைக்குமே வந்து நமக்கான போட்டிகள் கிடையாது. ஆனால் என்னன்னா, நான் நல்லா வேகமாக ஓடிட்டு இருக்கும் போது எவனா ஒருத்தன் குறுக்க வந்து அப்படியே குச்சை விட்டுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, அது எப்படி எனக்கு வந்து தடங்குகள் அதிகமாக இருக்குமோ அது போல ஒரு பிரச்சனை இருக்கு. அதுதான் ஏன்னா இப்போ ஒரு தூய அரசியல் தீய அரசியல் அப்படிங்கும் போது இவர்கள் எல்லாருமே திராவிடம், இங்க வந்து எம்ஜிஆர் தான் செஞ்சாரு, அண்ணாதுரை தான் செஞ்சாரு, ஐயா கருணாநிதி தான் செஞ்சாரு, ஐயா பெரியார் தான் செஞ்சாரு, அதுக்கு முன்னாடி நீங்க யாருமே எதுவுமே செய்யல, இங்க நீங்க வந்து அம்மனமா ஓடிட்டு இருந்தீங்க. அந்த அம்மனமா இருக்கிறதுக்கு வந்து அந்த ஜட்டி கண்டுபிடிச்சதே வந்து ஐயா பெரியார் தான். இங்க திராவிடம் இல்லைன்னா இங்க எதுவுமே இல்லை அப்படின்ற இடத்துல இத்தனை ஆண்டுகளா வந்து வண்டி ஓட்டிட்டு இருந்தவங்கள இங்க வண்டி மாடு ரெண்டையும் வந்து பிரிச்சு வச்சு லேக்லா ரேஸ்ல ஓட்டிட்டு இருக்கிறாப்புல வந்து சீமான் வந்து ஓட்டிட்டு இருக்கிறான். அது என்னையில இருந்தா எங்க அண்ணன் ஓட்ட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா 2009ல உங்களோட சுயரூபம் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு. அன்னைக்குதான் வந்து இறங்க ஆரம்பிச்சோம். அதுல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த அந்த அஜித் படத்துல வர வசனம் மாதிரி செதுக்குன்னு தன்னைத்தானே செதுக்கி வந்துகிட்டு இருக்கிறாரு. பல நாட்கள் அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறதுக்காக வந்து ஒரு பொம்பளை அழைச்சிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் பொம்பளை சட்டி மாதிரி பேசுற இந்த ஜெகதீச பாண்டியனெல்லாம் அழைச்சிட்டு வர்றீங்க. அது போல வந்து பல பிரச்சனைகள் நீங்க வந்து செய்துட்டு இருக்கீங்க. ஆனா அதை மீறி அடிச்சு உடச்சி எந்திரிச்சு வந்துட்டு இருக்கிறார்கள் அண்ணன் சீமான். அவருக்கோட களத்தை வந்து அவரோட கரத்தை வந்து வலுப்படுத்தி அவருக்கான களம் வந்து எங்களுக்கான களம் வந்து இவ்வளவு அழகா இருக்கும்போது அந்த இடத்துல ஆழமா தடம் பதிச்சுக்கிட்டு இருக்குது நாம் தமிழர் கட்சி. இதை இங்க இருக்கவனோட வெளிநாட்டுல இருக்கிறாங்க பாருங்க என் அண்ணன் தம்பி, அவனுக்கு நல்லாவே தெரியுது. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் உரம் ஓட்டுறான். இப்ப எங்களுக்கு இந்தி எழுத்துக்களை இந்தி பெயர்களை வந்து அழிக்கிறாங்க என் பசங்க அப்படின்னா இதை வந்து செய்ய வேண்டியது யாரு? அதிமுக செஞ்சிருக்கணும்ல. அது அமித்ஷா திமுக, அதனால செய்யுமா என்னன்னு தெரியல. ஏன்னா அது அனைத்து இந்திய இந்த ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, அந்த ரசிகர் கூட்டத்துல யாரு தலைவனே வந்து ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கு தேடிட்டு இருப்பாங்க அண்ணா திமுகவுல. இப்பெல்லாம் சமீபமா அப்படிதான் நடக்குது. அதுக்கு முன்னாடி என்னன்னா ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் ஒரு தடவை தேடிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து பேசுறாங்க பாருங்க என் சாமி, நம்ம அண்ணனுங்க, அதனால வந்து நம்ம வந்து அடங்கி போயிட்டு இருக்கிறோம். அதுக்குன்னு எப்போதுமே எங்க அண்ணன் சீமான் மாதிரி நாங்கள் வந்து அடங்கி போவோமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை ராஜா. அதெல்லாம் வீட்டுக்கு வெளியில அந்த வாசல்கிட்ட வாங்க, நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்களா இருக்கிற நாங்களே வந்து பேட்டியெல்லாம் எடுத்து பேசுற மாதிரிலாம் ஆயிடும். நம்ம ஒரு மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னோம்னா எதுக்கு நம்ம கொடுக்குறோம்? சரி, நமக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒண்ணு, நீ வந்து சோற போடலனாலும் இலைய நாச்சும் போட்டு இல்லை, தண்ணி நாச்சும் தூக்கி வச்சு இல்லை, ரைட்டு போ, நீ ஒரு இலை இப்போ எந்த இடத்துல இருக்குன்னே தெரியல அந்த இலை, அதனால நீ போல அப்படின்னு சொல்லி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். அதுக்குன்னு அஞ்சறிவு இருக்குது அண்ணன் சீமானுக்கு. ஆட்டோட பேசுறாரு, மாட்டோட பேசுறாரு, கடலோட பேசுறாரு, காத்தோட பேசுறாரு, ஆமையோட பேசுறாரு அப்படின்னு யார் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் பதவியில இருந்து எதுவுமே பெருசா ஒண்ணும் செய்யாத அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் சொல்றாங்க. இங்க இவருக்கு தெரியல, இந்த உலகத்துல அதிகமான வாழ்நாள்ல இருக்கிற ஒரு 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 உயிரினம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஆமை தான். ஆமைகிட்ட நீ வந்து தன்னோட வரலாறு நீ கத்துக்கலாம். அதெல்லாம் உனக்கு எங்க தெரியும்? அந்த வரலாறுலாம் உனக்கு தெரிஞ்சுன்னா நீ எதுக்கு ஜெயலலிதா காலில் போய் வந்து கிடந்திருக்கிற போற அண்ணா திமுக ஏன் ஒரு கட்சி வச்சுக்கிட்டு அந்த கட்சியில நீங்க நினைச்சு அதை செஞ்சிருக்கலாம். தல அவங்களுக்கு தான் தெரியல, இந்த மண்ணை பத்தி தெரியல, ஏதோ ஒண்ணு போயிடுச்சு. நீங்க செஞ்சிருக்கலாம்ல, செய்ய மாட்டீங்க. போய் இந்த குளத்துல வந்து தெர்மாக்கோலை போடலாம், இல்ல வந்து ஒரு தண்ணியில தெர்மாக்கோலை போடலாம். ஆனா கடல்ல தெர்மாக்கோலை போட்டு அடிச்சுட்டு ஓட விட்ட ஆட்கள் தான் நீங்க அண்ணா திமுகவுல. அவங்க எல்லாம் அமைச்சரா வச்சிருந்தவங்க தான் நாங்க. அகில உலகம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை பார்த்து அப்படிலாம் சொல்லிட்டு போன காலங்களா இருந்துச்சா இல்லையா? ஆனா நீங்க சொல்றீங்க, நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் எங்களை பார்த்து, எங்க அண்ணன் சீமானை பார்த்து அவர்கிட்டலாம் வந்து நம்மளாம் வந்து பேசுற மாதிரிலாம் இல்லைங்க. உண்மையிலேயே அண்ணன் சீமான்கிட்ட பேசுறதுக்கு எந்த வகையிலும் எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. அண்ணங்கிற உரிமையை தவிர வேற எந்த வகையிலும் தகுதியும் கிடையாதுங்க. என்ன பணம் காசு இருக்கலாம், உங்களுக்கு முன்னாடி வந்து பதவியில உட்கார்ந்து இருக்கலாம். பதவியில உட்கார்ந்து உங்களால செய்ய முடியாத, இங்க பதவியே இல்லாம மக்கள் கொடுத்த அண்ணன் தம்பி, இங்க தமிழன் சொந்தக்காரன் மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பாங்கிற அந்த பதவியை வச்சுட்டு அண்ணன் சீமான் செய்யற அந்த செயல்ல இக்குன்னு இருக்குல்ல, இந்த இவ்வளவு பெருசு, அது கூட நீங்க செய்யறது இல்லை. அதனால நீங்களாம் பேசக்கூடாது. இந்த கஜா புயல் சமயத்துல இங்க நம்ம நாகப்பட்டினத்து பக்கத்துல ஓஎஸ் மணியன்னு ஒரு அமைச்சர் ஓட ஓட விட்டு வரட்டினாங்க, ஏறி குதிச்சு ஓடினாரு. அண்ணா திமுக ஆட்சி அந்த லட்சணம் தான். அண்ணா திமுக என்னமோ வந்து ஒன்னும் இல்லை, இந்த இதுக்கு இது பரவாயில்ல அப்படிதான் வந்து பேசிட்டு இருந்தாங்களே தவிர மக்கள், நீங்க என்னமோ வந்து மனித புனிதர் மாதிரியும், நீங்க வந்து ஒரு பொற்கால ஆட்சி இங்க மண்ணில் கொடுத்தது மாதிரியும், நீங்க ஒரு ரசிகருங்க, நீங்க ஒரு ரசிகர் மன்றம் வச்சுட்டு இருந்தீங்க. அந்த ரசிகர் மன்றத்துல இருந்து அவரை நம்பி நீங்க வந்தீங்க. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவருக்கு வந்து அதை செய்தார். பசியோட வந்தாரு, பசி இருக்கக்கூடாதுங்கிறதுனால இந்த சத்துணவு போட்டார், ரைட்டு, அது அவ்வளவுதான். ஆனா மதிய உணவு போட்டு பாடம் சொல்லி கொடுத்து இங்க பாய்ச்சல் நிலங்களுக்கு வந்து வெள்ளாமைக்கு பாய்ச்சலுக்கு நீர் கொடுத்துட்டு இருந்தவன் எங்க தாத்தன் காமராசர். அவரோட ஆட்சியோட உங்கள்தான் ஒப்பிட்டு பார்த்தோம்னா வாய்ப்பே இல்லை. இந்த வாட்சிக்கு கூட மதிப்பு இருக்கும், உங்க ஆட்சிக்கு மதிப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன பெருசா சாதனை பண்ணிட்டீங்க? அனைவருக்கும் கல்விங்கிறது இலவசமாக தானே இருந்தது. ஏதோ வந்து அந்த மேந்தட்டு மக்கள்னு இருந்த வரைக்கும் அவங்க வந்து ஏதோ ஒரு காசை கொடுத்துட்டு இருந்தாங்க, அரசுகிட்ட மட்டும்தான் இருந்தது. ஆனா அந்த அரசுகிட்ட இருந்த அந்த படிப்புகளை கொண்டு போய் இன்னைக்கு வியாபாரம் ஆக்குன அந்த வேலையை செய்தது யார் தெரியுமில்ல? இன்னைக்கு இருக்கிற இந்த vijay மாதிரி அன்னைக்கு இருந்தார் பாருங்க ஐயா எம்ஜிஆர், அவர் செஞ்ச வேலை அதெல்லாம். வேற என்ன செஞ்சீங்க? பல்பொடி கொடுத்துட்டீங்க. அதுக்கு முன்னாடி நாங்க வந்து பல் விளக்காம இருந்தோமா? இல்லை, பல்பொடி கொடுத்தீங்க, செருப்பு கொடுத்தீங்க. வேற என்ன சிறப்பாக செஞ்சீங்க சொல்ல முடியுமா? வாய்ப்பு இல்லை. அப்போ திமுக அண்ணா திமுக இது ரெண்டுமே அது வந்து எப்படி பாருங்க, இவங்க கொள்கை வந்து எந்த அளவு எந்த லட்சணத்துல இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருந்து போயிருக்கிறாங்க, பல தம்பிகள் போயிருக்கிறான். ஏன் நம்மளோட காளியம்மன் மேற்கொண்டு இங்க இருந்து வெளில போயிருக்கிறாங்க. எங்க போய் சேரணும்னா அவ்வளவு சீக்கிரம்லாம் போய் அந்த இதுல வந்து ஒட்ட முடியாது. ஏன்னா இதுல வந்து கொள்கையோட இருந்துட்டாங்க. ஆனா அங்க அப்படி இல்லை. அதுக்கு நீங்க வந்து ஜெகதீச பாண்டியன்லாம் சொல்லாதீங்க. அவருக்கு வந்து கொள்கைங்கிறதே அந்த ஒரு அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்து அங்கெல்லாம் கொள்கைலாம் கிடையாது. இங்க அதே போல தானே இன்னைக்கு திமுகவுல மிகப்பெரிய ஒரு கொள்கைன்னு வச்சுக்கோங்க. திமுகவுல ஆரம்பத்துல இருந்து உழைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு அண்ணா திமுகவுல இருந்து வந்தவங்க இந்த நேத்து மேற்கொண்டு இங்க இருந்து பாத்தீங்கன்னா மனோஜ் பாண்டியனை, அது போல இல்ல இன்னைக்கு நம்ம சேகர் பாபு அண்ணனை, பல பேர் இன்னைக்கு வந்து திமுக வந்து அண்ணா திமுகனே பேர் வச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து திமுக முழுமையா இருக்குது அண்ணா திமுக ஆட்கள் தான். அதுல பேர் எடுத்துட்டு இருக்கிறது வெளி கட்சிக்காரன் தான் பேர் எடுத்துட்டு இருக்கானே தவிர திமுக காரன் ஒன்றும் பெருசா பேர் எடுக்கல. செந்தில் பாலாஜி தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாரு அப்படின்றாங்க. அவர் எந்த கட்சி? அவரு எந்த கட்சிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் தோத்துச்சு திமுகனா திடீர்னு அவர் வந்து நாளைக்கு எந்த கட்சிக்கு வேணாலும் வருவாரு. அது ஒரு அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இவங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து எவ்வளவு ஒரு ரசிக மனப்பான்மையோட இவங்கள்ட்ட திமுகவில் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஐயா கலைஞர் எப்படி தெரியுமா வசனம் எழுதுவாரு, பராசக்தியில் எப்படி தெரியுமா வசனம் எழுதியிருக்கிறாரு, இவங்க ரசிகர். இந்த பக்கம் எம்ஜிஆர் இருக்கிறாரு, அவர் படத்துல என்ன தெரியுமா சொன்னாரு, இன்னை வரைக்கும் அப்படிதாங்க பேசிட்டு இருக்கிறாங்க, இன்னை வரைக்கும் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு அறபுத்தியில தான், தப்பா நினைக்க வேணாம், அந்த ஒரு அறபுத்தியில தான் இவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்களா, முழு புத்தியும் இன்னும் வரல. அதனாலதான் வந்து மரத்தினோட அந்த மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான் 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 மனிதன் மரம்தான்ங்கிறாரு ஐயா வைரமுத்து. இவனுக்கு வந்து மரத்தை பத்தி என்னன்னு தெரியல. கட்டில இருந்தது மரம் தான், இங்க வந்து தூளியா வந்து நமக்கு ஆட்டினதுக்கு இருந்தது மரம் தான், இங்க நீங்க நமக்கு வந்து மரப்பாச்சி பொம்மையா இருந்தது மரம் தான், எவ்வளவு சொல்றாரு பல்லாங்குழியா இருந்தது மரம் தான். இன்னைக்கு நீ காகிதமா எழுதுறீல்ல, இங்க வந்து நீங்க வந்து இந்த அடிமை சாசனம் எழுதி கொடுத்தீங்களா அந்த பேப்பரு, அது எல்லாமே காகிதம் எல்லாமே வந்து மரம்தான் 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 எல்லாம் மரம்தான் மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தாங்கிறாரு வைரமுத்து. இதை சொல்றாரு.
நீ நெட்டை மரம்னு ஏன்டா இருக்கிறேங்கிறாரு. அது போலதான் நீங்க பல பேர் வந்து இந்த ரசிக மனப்பான்மையோட வரவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கோட எல்லா வெர்ஷனும் முடிஞ்சு போச்சுடா. நம்ம இன்னுமே வந்து ஒரு கோட்பாடு இல்லாத கோட்பாடு திராவிடம், இங்க வந்து இந்த மண்ணில் இருக்க வேண்டிய கோட்பாடு, இவர்களால மறுத்து மறக்கடிக்கப்பட்ட கோட்பாடு இங்க naam tamilar, அதாவது தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்த ஒரு காலத்துல இப்பதான் எழுந்து வந்துட்டு இருக்கிறோம். இந்த சமயங்கள்ல பல பேர் இங்க வந்து சரி வராது, இங்க வந்து நாம் தமிழர் சரியில்லை, இங்க வந்து இவங்க சரியில்லை, இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது நாங்க தான் தீர்மானிச்சுட்டு இருக்கிறோம். அதுக்காக இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களை வந்து பல பிரச்சனை இவங்களுக்கு. இப்ப நாங்கெல்லாம் வந்துட்டோம்னா இங்க நம்மளோட தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு வந்து கடல்ல போய் உழுவ போறாங்க, போராட்டம் நடத்துறாங்க, தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. 3 மாசம் ஆக போகுது, 90 நாள் நெருங்கிடுச்சு இப்ப. ஆனா அந்த போராட்டத்தை வந்து காது கொடுத்தோட கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து அந்த அன்னைக்கு ஒரு 10 நாள் வேலை செய்யல அப்படின்னா அவங்கள்ட்ட ஒத்துமையா இருந்து யாரும் வேலை செய்யாம போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாரி போயிடும். அதுக்கப்புறம் எங்கடி நீ வந்து இங்க சென்ட் அடிச்சுக்கிட்டு இங்க வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு வர்றது. அவன் என்ன கேட்கறான்? உழைச்சதுக்கு உண்டான கூலியை கேட்கறான். அதுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, நம்ம இவ்வளவு நாள் வேலை பார்க்குறோம், என்னடா செய்ய போறோம். அவங்கள்ட்ட பெரிய பணம்லாம் கிடையாதுங்க, எனக்கு நல்லா தெரியும். அவர்களுக்காக நான் பேசி இங்க எங்களோட தஞ்சாவூர் மாநகராட்சியில முன்னாள் ஆணையர் வந்து அவர்களுக்காக பேசணுங்கிறதுனாலே என் மேல வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு கூட இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது அவர்கள் அப்படிங்கிறது அவர்களை தான் நம்ம வந்து கும்பிடணும். இன்னைக்கு நான் தூய்மையா உட்காந்துருக்கிறேன், எனக்கு நோய் நொடிலாம் இல்லை அப்படின்னா யாரை நம்பி நீங்க சொல்றீங்க? இப்போ வந்து இங்க அடுத்த மழை வந்துருச்சு, இங்க பருவ மாற்றம் உண்டாயிடுது, அந்த சமயங்கள்ல வந்து சென்னையெல்லாம் வந்து முழுகாம இருக்கணும், அதை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா யார் காப்பாற்றுவாங்க? அந்த மக்கள் தான் காப்பாற்றுவாங்க. ஆனா அந்த மக்களை காக்காம நீங்க அப்படியே காத்துல பறக்க விட்டுட்டு ஒரு தனியார்களுக்காக வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மாத்தணும்னா யார் மாத்துவோம் அப்படின்னா சீமானின் தம்பிகளும் அண்ணன் சீமானின் ஆட்சியில தான் இதெல்லாம் மாறும். இதெல்லாம் மாறிடுச்சுன்னு வச்சுங்க, இவங்க போட்டிருக்க கான்ட்ராக்ட் வந்து இவங்க தானே எடுக்கிறது கான்ட்ராக்ட், அதெல்லாம் கையை விட்டு போயிடும்ல. அதுக்காக தான் என்ன செய்யறாங்க, இது போல vijay மாதிரி ஆட்கள்லாம் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு வந்து நம்மள்ட்ட மன்னிப்பு கேட்கிறாரு மக்கள்கிட்ட. நான் 10 ஆண்டுகள் வந்து நான் திமுக வேலை செய்தேன், அதனால என்னை மன்னிச்சிருங்க. உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், 10 வருஷம் அதை வந்து நல்லதுன்னு நினைச்சு வேலை பார்த்துருப்ப, இப்போ ஒரு 10 மாசமா vijay நல்லவர்னு நினைச்சு வேலை பார்ப்ப, அதுக்கு முன்னாடி நீ வந்து அண்ணன் திருமாவளவனுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்காக வந்து வேலை பார்க்க போனேன், அவ்வளவுதான். உன்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ், ஏ மன்னிச்சிரு அப்படின்னு போய் நீ பாட்டுக்கு பால் விளையாட போயிடுவ. ஆனால் நாங்கள் அப்படி போக முடியுமா? எங்களுக்கு வாழ்வா இருந்தாலும் சரி, நாங்கள் செத்தாலும் சரி, இந்த மண்ணு தான் எங்களுக்கு, வேற எதுவும் இல்லை. இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம், வேற எதுவுமே இல்லை. எங்களுக்கான பிறவி கடன் இது. அதுக்காக நாங்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கிறோம். இல்லாட்டி எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து இதோட வேற வேலைகள் நாங்கள் ஏதாவது பார்த்தோம்னா ஒன்னை விடவும் உண்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இந்த மண்ணுக்காக நாங்க நிக்கிறோம், மக்களுக்காக நிக்கிறோம்னா அந்த மக்கள் இன்னைக்கு வந்து எங்களை வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அதை தேக்கிற வேலையை தான் இந்த பீகாரி அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து பிரிவினைவாதமா போயிடும். நம்ம அண்ணன் பாண்டே அண்ணன்லாம் கருத்து கணிப்புன்னு ஒன்று போட்டிருக்கிறாராம். அதுல வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அப்பெல்லாம் பேசக்கூடாது, கரூர்ல தறிக்கெட்டுத்தனமா நடந்த அந்த கூட்டத்தினால, யாருன்னு நான் சொல்ல வரல, அந்த கூட்டத்தினால 41 உயிர் போச்சுல்ல. அதுக்கப்புறம் வந்து Tvk தமிழக வெற்றி கழகத்துக்கு கொஞ்சம் கூட வந்து அந்த ஒரு ஆதரவு வந்து கீழே இறங்கவே இல்லையா. திமுக கொஞ்சம் இறங்கி இருக்குதான், அண்ணா திமுக ரொம்ப மேலே ஏறிடுச்சான். எதுக்கு? பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி கத்துனாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுக்காகயா இவன் லெப்ட்ல தட்டி விட்டு ரைட்ல போயிட்டு இருக்கிறாங்க பசங்க, சின்ன பசங்க. அந்த பசங்க கூட மதிக்கல. அவர் கட்சியில இருந்தவன் அவன் மதிக்க மாட்டேங்கிறான், உள்ளுக்குள்ள வரமாட்டேன்றான். இப்ப அண்ணன்லாம் எந்த நேரத்துல போய் திமுகவுக்கு போவாரா இல்ல Bjp க்கு போவாரான்னு தெரியல. பல பேர் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருக்கிறதுக்கு ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்க, சோழி குளிக்க போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த அண்ணா திமுக வந்து 39 விழுக்காடுன்னு நினைக்கிறேன், 39% தான். திமுக 33% தான். Vijay கட்சிக்கு 25. அவங்க போடுற கணக்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, இங்க நாம் தமிழருக்கு வந்து 5 விழுக்காடு தான். எதை வச்சு பாத்தீங்க? நான் நேத்து மேற்கொண்டு பட்டியல் போட்டதுல ரெண்டே ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல போட்டேன், 5% எடுத்து வெற்றி கண்டிருக்கான் நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமான் களம் முழுவதும் சுத்திட்டு இருக்கிறாரு. அங்க இது அமைதி புரட்சிங்க. இது ஒரு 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 நொடியில நடக்கும். எவனும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். லீ குவான் யூன்னு ஒருத்தன் வருவான், சிங்கப்பூரை வந்து இங்க உலகத்தின் சொர்க்கமாக்குவான்னு எவனும் நினைச்சு பார்த்திருக்க மாட்டான். 2009ல ஒவ்வொரு இடங்கள்லையும் நாங்கெல்லாம் நின்று அழுவ முடியாம அழுதம்னா எங்கெல்லாம் பைத்தியக்காரங்கன்னு நினைச்சாங்க பாருங்க. அந்த சமயத்துல எவனுமே நினைச்சிருக்க மாட்டான். இது போல வந்து எல்லா பயலும் ஒன்னா சேருவான், நல்லா ஆப்பை வந்து இங்க பென்சில் தான் சீவான்னு பார்த்தா இவன் ஆப்பை சீவி வைக்கிறான்டா இங்க திராவிடத்துக்குன்னு எவனுமே நினைச்சிருக்கவே மாட்டான். சீமானும் வந்தான், நாங்கெல்லாம் வந்தோம். இதே போலதான் இந்த இடத்துல வந்து மக்கள் பக்கத்துல நிக்கிறவன் தான் இங்க மக்களுக்காக நிற்பான். இப்ப இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இந்த தமிழக வெற்றி கழகம்லாம் மக்கள் கூட இருக்கணும், மக்கள் உணர்வை மதிக்கணும். இந்தி வேணான்னு எங்க ஆத்தா வேணான்னு நினைக்குதுன்னா அதை பேரன் சீமானின் தம்பிக்கும் அதான் தோணும், நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகளுக்கும் அதான் தோணும். அதிமுககாரனுக்கு எதுவுமே தோணைய மாட்டேங்குது. ஏன்? ரசிகர் மனப்பான்மை. அவர்களுக்கு ஒரு ஆளும் இல்றதுக்கு ஒரு காலம், அவ்வளவுதான். நீ பாரு, நீ இந்த மியூசிக்கல் சேர் மாதிரியே உட்காந்துருவாங்க. ஒரு 5 சேரை போட்டோம்னா மாறி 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 உட்காந்துருப்பாங்க. இதுல நான் உட்காந்துருக்கேன், இதுல நீ உட்காந்துருக்க. இதெல்லாம் இல்லாம ஒரே தலைவன் எங்களுக்கு, ஒரே தலைவனை ஏத்துக்கிட்டு எங்க அண்ணனா நாங்கள்லாம் தலைவராக்கணும்னு சொல்லி உழைச்சிட்டு இருக்க எங்க அண்ணன் கூட நின்றுட்டு இருக்கிற எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்.
மக்கள் தினந்தோறும் எங்களை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் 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 அந்த சின்ன சின்ன அந்த ஒரு நெருடல்கள்லாம் இருக்க தான் செய்யுது. இந்த இப்போ இவங்க நல்லா நமக்கே வந்து தோணும், ஒரு நல்ல உடை எதிராக ஒரு இதில் நம்ம கதரில் எடுத்து போட்டால் நல்லா இருக்கும்டான்னு. திடீர்னு ஒருத்தன் வந்து நல்லா ஒரு காக்கியை நல்லா இறுக்கமாக ஒரு பேண்ட்டை போட்டு நடப்பான், பார்க்க அழகா இருக்கும், சார் அதை எடுத்து போடுவோமே அப்படின்னு எடுத்து போடுவோம் பாருங்க. அது போல் மக்கள் வந்து பார்க்குறான், சினிமாவில் வந்து வந்திருக்கிறான், ஏதோ படம்லாம் வந்து பண்ணியிருக்கிறான், அவன் என்னென்னமோ பேசுகிறாங்க என்ன. ஆனாலும் இந்த கரூரில் நீங்கள் ஓடினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. அதுக்கப்புறமே நீங்கள் வந்து இதுக்கப்புறம் எழுந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதனால இந்த மண்ணுக்கு எதுவுமே நல்லது நடக்க போறது இல்லைங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, இதான் பிரச்சனை. எது நல்லது எது கெட்டது, நல்லதுன்னா அது எப்படி செய்யணுங்கிற கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு தெரியாது. இதை பார்த்துட்டு இருக்க என் மக்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சீமானின் தம்பிகளும் தலைவனின் பிள்ளைகள் தான் இந்த மண்ணுக்கானவர்கள். உறுதியா நமக்கான ஆட்சியை நம்ம அமைப்போம் அப்படிங்கிறதுல நீங்க வந்து தெளிவா இருங்க. கல்வியும் மருத்துவமும் தரமானதுவா, எல்லாருக்கும் சமமானதா, மிக மிக மிகவும் உலகத்தரமானதா வேணும். அத்தனை பேருக்கும் சமமாகவும் இருக்கணும். இவனுக்கு ஒரு கல்வி இவனுக்கு ஒரு கல்வி அப்படிலாம் இருக்கவே கூடாது. இங்க யாரும் கான்ட்ராக்ட் லேபர்னு இருக்கக்கூடாது. ஒரே வேலையை பார்த்தா ஒரே சம்பளம் தானே, அது என்ன கான்ட்ராக்ட் லேபர்? அப்போ இங்க தூய்மை பணியாளர்களை வந்து இங்க வந்து உண்மையிலேயே அவங்களுக்கான வாழ்க்கையை வந்து மிக சிறப்பாக அமைச்சு தரணும். ஆசிரியர்கள் வந்து நீங்க போராடிட்டு வெளியில பேச முடியாம இருக்கிறாங்க, தொண்டையில வச்ச கத்தி மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அதிமுக வந்து இதெல்லாம் இந்த சமயங்கள்ல இதெல்லாம் சரி பண்ணிடுச்சா அப்படின்னு பார்த்தா தனியாருக்கு நிறைய வெளியில விட்டது அதிமுக தான். இப்ப எஸ்ஐஆருங்கிறதுக்கு மேற்கொண்டு ஆதரவு வச்சுட்டு அலைகிறாங்க பாருங்க. அவங்க தான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தானுங்க, தமிழ்நாட்டுல வந்து இங்க நீங்க இங்க வந்து வேலையில சேர்ந்துக்கிட்டு நீங்க வந்து தமிழை கத்துக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு அவ்வளவுதான். இதை பார்த்து நீங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. ரசிக மனப்பான்மையோட இருக்கிறவங்க எவன் பின்னாடியும் போகாதீங்க. எவன் பின்னாடிங்கிறவர யார் பின்னாடியுமே போகாதீங்க. அவங்க எல்லாருமே ரசிக மனப்பான்மையோட தான் இருக்கிறாங்க. நான் நெஞ்ச நிமித்தி மார்த்தட்டி நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் உங்க பிள்ளைங்க, உங்க வயிற்றுல இருந்த பிள்ளைங்க, இவங்களை நீங்க ஆதரிச்சு நில்லுங்க. ஒவ்வொரு நாளும் பாருங்க, உறுதியா நம்ம வெல்வோம். அந்த வெல்றதுல உங்களோட பங்கு இருக்கணுங்கிறத நான் வந்து கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.